அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது, சிவன் கோவிலுக்கு சென்றால் சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு செல்ல வேண்டும். ஆனால் பெருமாள் கோவிலுக்கு சென்றால் நின்று தரிசனம் செய்துவிட்டு அமரக்கூடாது என்று சொல்வது ஏன் என்பதை பற்றி இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு சிவன் பிடிக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், அல்லது பெருமாளை பிடிக்கும் என்றால் பெருமாள் என்று பதிவிடுங்கள். முன்னொரு காலத்தில் தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் பரமபதத்தில் இருக்கும்போது உலகத்தில் தர்மம் குறைந்து வருகிறது என்று கவலைப்பட்டனர். இதை திருத்த எவரால் முடியும் என்று யோசித்து முதலில் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானிடம் கேட்கலாம் என்று நினைத்தனர். அப்போது சிவபெருமான் யோக சமாதியில் இருந்தார். நந்தி முன்வரிசையிலும் பின் வரிசையில் ரிஷிகளும் அமர்ந்து ஜபம் செய்து கொண்டிருந்தனர். தேவர்கள் வந்ததும் நந்தி பகவான், தேவர்களே, நீங்கள் அனைவரும் இங்கே அமர்ந்து மனதை அமைதியாக்குங்கள், அப்போதுதான் சிவபெருமான் உங்களை நோக்குவார் என்று சொன்னார். தேவர்களும் நந்தி சொன்னது போல் அமர்ந்தபடி தியானத்தில் இணைந்து கொண்டனர். சில நேரத்தில் சிவபெருமான் கண் திறந்து அமைதியில்தான் தீர்வு பிறக்கும் என்று அருள் கூறினார். அன்று முதல் சிவபெருமானை தரிசிக்கும் போது தியானம் செய்துவிட்டு கிளம்புவார்கள். அதற்கு பின் தேவர்கள் வைகுண்டத்திற்கு மகாவிஷ்ணுவிடம் சென்றனர். அப்போது மகாவிஷ்ணு கருடனின் மேல் வேகமாக வருகிறார். கையில் சங்கும் சக்கரமும் அவர் அருகே ஆதிசேஷன் நின்றபடி ஸ்தோத்திரத்தில் பாடிக்கொண்டிருந்தனர். அப்போது தேவர்கள் குறுக்கே வர கருடன், நில்லுங்கள் தேவர்களே, நின்றபடியே சேவை செய்யுங்கள். இங்கே சேவை என்றால் உழைப்பு, விழிப்பு, செயலாற்றல். நின்றால்தான் சேவை முழுமையாக நடக்கும் என்று கூறினார். தேவர்களும் நின்றபடியே விஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்தனர். அதை பார்த்த விஷ்ணு புன்னகையுடன், சேவை என்றால் செயலில் ஈடுபடுதல், அமைதி தரும் யோகமும் அவசியம். ஆனால் சேவை செய்யும் போது விழிப்புணர்வு தேவை என்று அருளினார். அன்று முதல் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்றால் தியான நிலையில் அமர்ந்து செல்ல வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் சேவை மனப்பாங்குடன் சென்று நின்று தரிசனம் காண வேண்டும் என்று மரபு வழியாக கொண்டு வரப்பட்ட பழக்கமாகிவிட்டது. ஆனால் கோவிலுக்கு செல்லும் போது தூய மனதுடன் இறைபக்தி கொண்டால் போதும், அந்த இறைவனே உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் போடும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.